சார் நீங்க சார் சார்க்கா ారా గారు తినేదానికి కూడా ఇదే వాడతా ఉండాలి ఇది ఆర్గానిక్ బెల్లం చేస్తే మంచి డబ్బు ఇన్ని మాదిరిగా அது கூட மொத்த சரிதாஸ்ட் ஏழு ஓட்டு போயிருந்தேன் சாயந்திர

ఏడా కమన్ పల్లెపల్ల అవి పర్వాలి వాడు చచ్చిపోయా వీళ్ళు ఇతనాలకు పెట్టుకోవాల్సిందే

కరెక్ట్ చేసుకోవాలి చేసి జాగ్రత్తగా చేయాలి అదే చేసేది ఆ పౌడర్ వేసి గబ్బు చేసేసి పున్నం పోసేసి దాన్ని సరే అంటే ఈ నీళ్ళు కట్టకపోతే அப்புறோ போர்டுல எலக்ட்ரிக் போட்டேشنا இதே பத்துக்கு நீல்ல கட்டும் எலக்ட்ரிக் என்னது நீ நீல்ல மாதிரி போரேசி கொஞ்சம் லேட்டாயா நீல்ல சேருக்கு நீல்லாகποτε மல்ல தான வந்து தரனே சொன்னா தியாதி வர கெட்டல போ திருப்பிட்ட அனே அப்பனே திரானா குடிக்க நீட்டி கொண்டு கேக்க நீங்க வந்து উল্টা ஜிலே நிட்டப்ப திருப்பி

மொத்தம் விஷயம் படிப்பூர் ಜೀಪ್ ನಿಂತ ಕಿಟ್ಕಿ ಕೊಂಚ ಕೊ ಅಲ ಎತ್ಮದ